Sir வணக்கம் சார். சைதை துரைசாமி அவர்கள் திடீரென ஒரு புயலை கிளப்பி இருக்கிறார். அதிமுகவில் உள்ள எல்லாரும் ஒன்றுபடணும், ஒன்றுபட்டால்தான் நம்ம வெற்றி பெற முடியும். இவங்க ஒன்றும் எம்ஜிஆர் ஜெயலலிதா மாதிரி இல்லைங்க யாரும், அதனால ஒன்றுபட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க அந்த கருத்தை?
நியாயமான இது. கட்சியில் அக்கறையோட சொல்கிறார். அவர் மேயராகலாம் இருந்தவர். அது மாத்திரம் இல்லை, அவர் அந்த பதவியெல்லாம் போனதுக்கு பிறகு கொஞ்சம் அரசியல் விட்டு கொஞ்சம் விலகுன மாதிரி இருந்தார் அவர். ஆனால் என்ன பண்ணார்னா, அவருடைய ஒரு அகாடமி ஒன்று வச்சுருக்கார். அதில் ஐஏஎஸ் அகாடமி, ஐஏஎஸ் அதிகாரிகளை உருவாக்குற பணியை அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கார். மக்கள் சேவையில் எப்பவுமே இருக்கார் அவர்.
மனிதநேயம்.
வந்து மேயராக இருந்து பல இடங்களில் வந்து சைதாப்பேட்டை பக்கத்தில் இருந்த அந்த குடிசை மாற்று வாரிய பகுதிகளெல்லாம் சைதை துரைசாமி ரொம்ப பிரபலமானவர். நிறைய சேவை செஞ்சவர், கட்சிக்கு ரொம்ப உழைச்சவர், பெரிய ஆள். ஒரு தலைவராக வந்து அவரை நம்ம பார்க்கலனாலும் ஒரு உழைப்பாளியாக தொண்டனா நம்ம அவரை பார்த்துருக்கோம். அவருடைய சேவைகள் வந்து மேயர் காலத்தில் பிரமாதமான சேவைகள் அவர் செஞ்சிருக்கார். அதனால் அவருக்கு அந்த கட்சி இப்போ இவ்வளோ நாள் அவர் ஏன் சும்மா இருந்தாருங்கிறது தான் என்னுடைய கேள்வி. அது பழனிசாமி வந்ததுலேருந்து அந்த கட்சி எங்கே போயிட்டு இருக்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இவங்க நாளாக பிரிஞ்ச போதிலிருந்து கட்சி எங்கே போயிட்டு இருக்கு அன்னைக்கே இந்த முயற்சிகளை அவர் எடுத்திருக்கலாம். ஜேசிடி பிரபாகரனும் புகழேந்தி போன்றவர்கள்லாம் இப்போ அந்த போராட்டத்தை தொடங்கின போது இவரும் கை கொடுத்துருந்தாக்கா இன்னைக்கு நல்லா இருந்திருக்கும். காலதாமதமாக வந்திருக்காருங்கிறது தான் அவர் மேலே எனக்கு இருக்கிற ஒரு கோவம்.
நிறைய விமர்சனத்தை கிளப்புறாங்க. முக்கியமா இன்னைக்கு கே.பி. முனுசாமி அவர் கட்சிக்கு சம்பந்தம் இல்லாதவர் அப்படின்றார்.
கேசி முனுசாமிலாம் என்னன்னா, தனக்கு என்ன லாபம், கட்சியால் தனக்கு என்ன லாபங்கிறது தான். அவருடைய பெரிய சாதனை என்னாச்சு? தம்பிதுரையை கிருஷ்ணகிரி விட்டு துரத்துனதை தவிர அவருடைய சாதனை என்ன இருக்குது? தம்பிதுரை வெளியே போயிட்டார், கரூருக்கு போயிட்டார். அதுக்கப்புறம் இவர் என்ன கிழிச்சார் கிருஷ்ணகிரியில்? பதவியில் மந்திரியாவெல்லாம் இருந்தார். மந்திரி பதவி விட்டு ரிமூவ் பண்ணாங்க. ஜெயலலிதா அந்த அவரை பதவியிலேருந்து நீக்கினாங்க. அப்படிப்பட்ட ஹிஸ்ட்ரி. அவர் தான் பழனிசாமிக்கு ரைட் ஹேண்டு. ஏன் பேசுகிறாங்கன்னா, இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னா இவரை வெளியே துரத்திடுவாங்க. தன்னுடைய எதிர்காலம் போகணுங்கிறதுக்காக சேராதீங்கிறார். கட்சிக்கு சம்மந்தமான இவர் யார் கட்சிக்கு சம்மந்தமான இவர் கட்சி விட்டு ஜெயலலிதா நீக்கினாங்க. இவர் எப்படி கட்சிக்குள்ளார வந்தார்? இவருக்கு பேசுறதுக்கு என்ன யோகியதை இருக்குது? சும்மா ஆள் கிடைக்கிறாங்கன்னு விளம்பரம் கிடைக்குதுன்னு அடிச்சு தள்ளிட்டு போகிறதாக்கா இவர் யார் என்னங்கிற பேக்ரவுண்ட் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. சைதை துரைசாமி பார்த்து கேட்குற அளவுக்கு இவருக்கு இது இருக்குது. இவருடைய ஒரே சாமர்த்தியம் தம்பிதுரை வந்து கிருஷ்ணகிரி விட்டு துரத்தி தம்பிதுரையால் கிருஷ்ணகிரி கிடைக்க வேண்டிய லாபங்களை நன்மைகளை கெடுத்தது தவிர அவருடைய சாதனை என்ன, வேற என்ன இருக்குது அவருக்கு? அப்படிப்பட்ட ஆள் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக சொல்கிற இவங்கெல்லாம் யாரு யாருன்னு கேட்கறதுக்கு காரணமே அதுதான், தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக பேசுகிறேன்.
கே.பி. முனுசாமி சொல்றாரு, பல கட்சிகளோட அவருக்கு தொடர்பு இருக்கு சைதை துரைசாமிக்கு அப்படின்றார்.
ஆமாம், எல்லாத்துக்கிட்டையும் நல்ல பேர் வாங்கியிருக்காரு. பல கட்சிகள் அவர் வந்து பேசி இது பண்ண எதிர்கட்சியாக இருந்தாலும் அவங்ககிட்ட வந்து பேசுகிறாங்கன்னா அவர் நல்லது தானே.
அது என்ன தப்பு?
ஆனா கே.பி. முனுசாமி மேல ஒரு விமர்சனம் இருந்ததா சொல்லப்படுது. அவர் பாமகவினுடைய வெற்றிக்கு மறைமுகமா உதவுனதுனால ஜெயலலிதா அம்மா.
தம்பிதுரையை தோக்கடிக்கிறதுக்காக அவர் எல்லாத்துக்கூடவும் சேர்ந்தார்.
அப்படியா? உண்மையா அது?
வேற என்ன அது அவர் பண்ணது? என்ன பண்ணாரு? தம்பிதுரை அகில இந்திய அளவில் நின்றுக்கிட்டு இருந்தார், டெப்டி ஸ்பீக்கராக இருந்தார். தமிழ்நாட்டிலிருந்து போன நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஒரே நேரத்தில் ரெண்டு இலாக்காவுக்கு மந்திரியாக இருந்த ஒரே தமிழ்நாட்டு எம்பி தம்பிதுரை. சட்ட நீதி ரெண்டுக்கும் அதுக்கும் சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட் ரெண்டு பெரிய இலாக்காக்களுக்கு கேபினெட் மினிஸ்டராக இருந்த ஒரே நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழ்நாட்டை பொறுத்தவரை தம்பிதுரை. அவரை ஓரங்கட்டி வெளியே துரத்துன்னு தான் அவருடைய சாதனை, கே.பி. முனுசாமியோட சாதனை. வேற என்ன பண்ணாரு? அவரை தோக்கடிக்கிறதுக்கு வன்னியர்களோட சேர்ந்தாரு, ஜாதி பிரச்சனை உருவாக்கு.
பாமகவோட ரகசியமா கை கோர்த்தாரா?
வேற என்ன பண்ணார்? அவ அப்பா அம்மாக்கா அவரை தூக்கி விட்டுச்சு. அப்படி வந்தவர் தான் அவரு. சி.வி. சண்முகம்லாம் வன்னியர் இதை கொண்டு வந்து வன்னியர் பெல்ட்டு. அதுக்கப்புறம் நடந்த தேர்தல் எல்லாம் கே.பி. முனுசாமியால என்ன ஆச்சு? வன்னியர் பெல்ட்டுன்னு பேசுகிற கிருஷ்ணகிரியில் பழனிசாமி தலைமையில் இருந்த அதிமுக தோத்து தான் போச்சு. வரலையே, ஒரு சீட்டு கூட ஜெயிக்கலையே. அதான் அவருடைய சாதனை. கொங்கு மண்டலத்தில் மாத்திரம் தாங்க ஜெயிச்சது. வெள்ளாள கவுண்டர்கள் இருந்த இடத்துல மாத்திரம் தாங்க அதிமுக சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சது. பாமகவோட கூட்டணி வச்சு வன்னியர்களுக்கு 10% இடம் ஒதுக்கிடலாம் சொல்லி இந்த கே.பி. முனுசாமி, சி.வி. சண்முகம் போன்ற வன்னியர் சிங்கங்கள்லாம் இருந்து என்னாச்சு? வன்னியர் பெல்ட்டில் ஓட்டு உழுவுது. அதுதானே இவங்க பண்ணுது. ஏன்னா இவங்கெல்லாம் வந்த உடனே மற்ற அத்தனை ஜாதி ஒன்றா சேர்ந்து இவங்களை ஒழிச்சாங்க. அதான் நடந்தது. ஓ, வன்னியர்களாக ஒன்றா சேர்ந்துட்டு எங்களை அழிக்க பார்க்குறீங்களான்னு அத்தனை ஜாதிக்காரர் ஒன்றா சேர்ந்ததுனால தான் வன்னியர்கள் பெரும்பான்மையாக இருந்து வன்னியர் பெல்ட்டில் அவங்க ஜெயிக்க முடியாமல் போனதுக்கு காரணம் மற்ற அனைத்து ஜாதியினரும் ஒன்றா சேர்த்தன புண்ணியம் கே.பி. முனுசாமிக்கு.
ம்.
அதுதான் அவருடைய சாதனை.
ம்.
அவர் பேசுறதுக்கு காரணமே இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்தாலும் நம்மளை ஓரம் கட்டி வீட்டுக்கு அமிச்சிருவாங்கிறதுக்கு, தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு கட்சி நாசமாக போட்டு என்ன காப்பாற்றுறதுக்கு வழி உண்டுன்னா இவங்க சேரக்கூடாதுங்கிறாங்க. அவ்வளோதான். அவரெல்லாம் ஒரு பொருட்டை எடுக்க வேண்டிய அவசியம்.
ஆனா இப்போ
ஜெயலலிதாவால் கட்சியை விட்டு விலக்கி வைக்கப்பட்டவர் அவர்.
அது உண்மையா விலக்கி வைக்கப்பட்டாரா?
ஆமா ஆமா, மந்திரி பதவியிலும் தூக்கி அடிச்சாங்க,
ஓ.
விலக்கி வைக்கப்பட்டவர்.
ம். ஆனா இன்னைக்கு அவர் தான் உண்மையான விசுவாசி அப்படின்ற மாதிரி.
ஆமா, நீங்க கொடுத்தாங்க என்னன்னு கூட விசாரிக்காம அவர் பேசுறது வந்து கேட்குறீங்க, அதுக்கு என்ன பண்ணுறது?
இல்ல, உங்களை போன்றவர்களுக்கு விவரம் தெரியும்.
அதான் இப்போ என்ன கேட்குறீங்க. அதனால தான் நான் வந்து என்ன மாதிரி சில பேருக்கு இருந்து அளவு எடுக்கணும் சொல்லி போடுறோம்.
ம். ம்.
இந்த மாதிரி கட்சி விட்டு வெளியே அமைச்ச ஆட்களை எல்லாம் வச்சுக்கிட்டு தானே பழனிசாமி கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு.
அவரு கே.பி. முனுசாமி சொல்றாரு, சைதை துரைசாமி கட்சியிலே இல்லைன்றாரு.
அவன் அப்படித்தான் சொல்லுவார். எப்பவும் ஒரு திருடன் முன்னாடி ஓடுறவன திருடன் திருடன் கத்திக்கிட்டு ஓடுவான், இவன் தான் திருடன். அந்த மாதிரி ஆள் அவர்.
வேற என்ன பண்ணார்? கட்சியிலேயே டெல்லியிலாம் செல்வாக்கு மிகுந்த கட்சியா பாவம் அதிமுக வச்சிருந்த தம்பிதுரை போன்றவர்களை வெளியே அனுப்புறது தான் அவருடைய இது. அவரை கேட்டாங்க, தம்பிதுரை கூட இந்த கட்சியில் இல்லை பாரு சொல்லுவார். அந்த மாதிரி ஆள் அவர்.
ம்.
இவரை யாருக்கு தெரியும் மந்திரி ஆகிறதுக்கு முன்னாடி?
ம்.
ஜாதி இதை வச்சுட்டு தான் உள்ள வந்தார். ஜாதி இதை வச்சுட்டு தான் அதிமுக வந்து ஜாதிக்கு அப்பாற்பட்டு கிருஷ்ணகிரி போன்ற அந்த வன்னியர் பெல்ட்ல பெருசாக வந்துகிட்டு இருந்தது. காலியாக அந்த பக்கமே எல்லாம் பண்ணிட்டார். கிருஷ்ணகிரி, பர்கூர் இதெல்லாம் வந்து, ஆனால் பர்கூர் ஏற்கனவே ஜெயலலிதா தோக்கடிச்ச இடம். இவர் வந்ததுக்கு அப்புறம் அதிமுக கிருஷ்ணகிரியில என்ன ஆச்சு அதை சொல்ல சொல்லுங்க. இவருடைய சாதனை என்னன்னு சொல்ல சொல்லுங்க.
ம்.
கட்சியிலேயே இல்லைங்கிறார். சைதை துரைசாமி வந்து மேயராக இருந்தால் அவர் செஞ்சது அவருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஆக அப்பா இவர் இந்த கட்சியில இல்லைன்னு அர்த்தம்.
ம்.
மா சுப்பிரமணியம் வரவரும் சைதை துரைசாமி அடிச்சுக்க முடியலையே. மா சுப்பிரமணியம் வந்து தானே சைதை துரைசாமி காலி பண்ணார்.
ம். ம்.
அதே சைதாப்பேட்டையில் அவர் நின்று அவர் இவரோட பிரமாதமாக எல்லாம் பண்ணதுனால தான் இவர் காலி ஆனார்.
ம்.
அதுக்கப்புறம் கூட சைதை துரைசாமி விலைக்கு போயிடுது. ஆகிய ஐஏஎஸ் அகாடமி வச்சு ஐஏஎஸ் அதிகாரிகள் ஒரு இன்னைக்கு இருக்கிற ஐஏஎஸ் அதிகாரிகள், இவ புதுசாக வந்த ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் வந்து சைதை துரைசாமியினுடைய இதில் படித்தவங்க, அந்த மனிதரை இதில் படித்தவங்க தான்.
மனிதநேயம்.
அப்படிப்பட்ட தொண்டுகளை அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. போய் கேளுங்களேன், கோட்டூர் போகிறோம் இங்கெல்லாம் போய் கேளுங்களேன், சைதை துரைசாமி யாருன்னு தெரியும்.
ம்.
இன்னைக்கு அவரை தெய்வமாக கும்பிடுறவங்க இருக்காங்க.
ம்.
முனுசாமி பற்றி அது மாதிரி சொல்ல சொல்லுங்கப்பா. இப்படி சொல்லி சொல்லி தாங்க நல்லா செயல்பட்டுக்கிட்டு இருந்த பல பேரை இந்த முனுசாமி மாதிரி ஆட்கள், சிவசண்முகம் மாதிரி ஆட்கள்லாம் துரத்தி தாங்க இன்னைக்கு அதிமுக நாசமாக போச்சு.
ம்.
இன்னைக்கு வாழ விடக்கூடாது, கடைசி இந்த நிமிஷத்துல கூட கட்சி அழிக்கிறதுக்கு என்ன உண்டு அதை பண்ணிக்கிட்டு இருக்கு.
ம்.
சும்மா சொல்லுங்க.
அவங்க சொல்றாங்க, சைதை துரைசாமி கட்சியால் வாழ்ந்தவர், இப்ப எல்லாத்தையும் இது பண்ணிட்டு இப்ப வந்து விலகி தேர்தலுக்காக ஆதாயம் தேடுறதுக்கு வந்துட்டாரு.
இவர் யாரு அதை இவர் சொல்லக்கூடாது. சைதை துரைசாமி பத்தி பேசுறதுக்கு இவருக்கு எந்த யோகிதையே கிடையாது. அவ்வளவுதான் நான் சொல்றேன்.
ம்.
ஏன்னா சைதை துரைசாமி வந்து இவருடைய விரோதியான தம்பிதுரைக்கு ஆதரவாக இருந்தவர்.
ம்.
தம்பிதுரைக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறத வச்சதெல்லாம் சைதை துரைசாமி தான் பண்ணார்.
ம்.
அந்த கோபம் அவருக்கு.
ம்.
தன்னுடைய அரசியல் விரோதி, தன்னுடைய எதிர்கால வளமான வாழ்வுக்கு தொந்தரவாக இருக்கிற தம்பிதுரையுடைய ஆதரவாளர்கள் தான் சைதை துரைசாமி மேலே அவருக்கு அவ்வளோ கோபம்.
ம். ஆனா இன்னைக்கு சைதை துரைசாமி ஓரமா ஒதுங்கி இருக்காரு, கே.பி. முனுசாமி துணை பொதுச் செயலாளரா இருக்காரு.
அது பழனிசாமி அது மாதிரி ஆளுங்களை தேர்ந்தெடுத்தார். யாரெல்லாம் அம்மாவுக்கு துரோகம் பண்ணாங்களோ அவங்களையெல்லாம் தான் அந்த கட்சியில் வச்சுக்கிட்டார் அவரு. அதனால தான் அந்த கட்சி காலியாச்சு. யாரெல்லாம் கட்சிக்கு விரோதமாக இருந்தாங்க அவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டு தான் கட்சி நடக்கும்.
இல்ல, கட்சியில சைதை துரைசாமி அவர்கள் கே.பி. முனுசாமியோட செல்வாக்கு மிக்கவரா இருந்தாரா?
அவர் செல்வாக்கு மிக்க எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருந்தவருங்க.
எம்ஜிஆர் காலத்துல எம்எல்ஏன்னு நினைக்கிறேன்.
ஆமா, எம்ஜிஆர் காலத்துல இருந்த தலைவராக இருக்கல, எம்ஜிஆர் காலத்திலேயே தொண்டனாக இருந்து நின்றவர் அவர்.
எங்களுக்கெல்லாம் தெரியும். கே.பி. முனுசாமி எங்களுக்கு தம்பிதுரை ஏற்று நின்னுக்காக யாரா பண்ணதுன்னு பார்த்த பிறகு தானே எங்களுக்கு இப்படி ஒரு ஆள் இருக்காருங்கிறது தெரியும். ஜாதி அடிப்படையில் வந்தவருங்க. அதிமுகங்கிற பேர்ல பாமக ஆதரவா நின்னவர் அவர். அவர் சி வி சண்முகம்லாம் அந்த மாதிரி ஆட்கள் தான்.
சைதை துரைசாமி அவர்கள் இது மாதிரி ஒரு கருத்து சொல்றதுல நியாயம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? கட்சிக்குள்ள தேவையில்லாம கட்சிக்குள்ள இருந்துகிட்டே எடப்பாடி பழனிசாமியினுடைய கருத்துக்கு எதிரான நிலைப்பாடு எடுக்கிறாருன்னு விமர்சிக்கிறாங்களே.
எதிரான நடவடிக்கைன்னாக்கா மக்கள் எதிராக நிற்கிறாங்க, அதை ஏற்றுக்கப்பான்றாரு அவர். உண்மையை சொன்னாக்க எரிச்சல் வரத்தான் செய்யும். உட்காந்து கொட்டை பழந்திட்டு கொட்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, அதில் கை வச்சா கோவம் வராமையா இருக்கும். உலகமே சொல்லுதுலப்பா, அமித்ஷாவை ஏற்று பேச சொல்லுங்களேன், கே.பி. முனுசாமி சொல்ல சொல்லுங்க. அவர் தானே இப்போ அவரை வெளியே போக சொல்லிட்டு இருக்காரு, செங்கோட்டையனை கூப்பிட்டு வர்றாருல, சொல்ல சொல்லுங்களேன். அமித்ஷாவுக்கும் அதிமுகவுக்கு என்ன சம்பந்தம்னு பேச சொல்லுங்களேன். பேசிட்டு வர்றவரு தைரியம் இருக்கு அவருக்கு. அமித்ஷா யாரை கூப்பிட்டு பேசுறாரு? இவருக்கு நேர் விரோதியா இருக்கிறதா தம்பிதுரையை கூப்பிட்டு தான் உட்கார வச்சு பேசுறாரு. பழனிசாமியை காப்பாற்றுறது இன்னைக்கு தம்பிதுரை தான் காப்பாற்றிக்கிட்டு, கே.பி. முனுசாமி இல்லை.
ம்.
தம்பிதுரையை எடுக்கிற அந்த முயற்சிகளில் கே.பி. முனுசாமியும் சேர்ந்து காப்பாற்றப்படுகிறார். அதுக்கு ஒரு நன்றி விசுவாசத்தோடு இருக்க சொல்லு, இல்லாட்டி அவர் உள்ள போயிடுவார்.
ம்.
அவ்வளோதான் சொல்லுவேன்.
ம்.
கட்சிக்கே சம்பந்தம் இல்லாத ஆளுங்க. பாமகவில் இருக்க வேண்டிய ஆள் வந்து அதிமுகவில் உட்காந்துட்டு பாமகவுக்கு வேலை செய்கிறவர் தான் கே.பி. முனுசாமி.
என்ன சார் இவ்வளவு கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறீங்க?
அப்போ பச்சையாவே சொல்கிறேன், கே.பி.
ம்.
முனுசாமி அவ்வளோதான். சி.வி. சண்முகம், கே.பி. முனுசாமி எல்லாம் பாமகவை சேர்ந்தவர்கள் அதிமுகவில் இருக்காங்க, அவ்வளோதான்.
ம்.
அதுக்காக வேலை செய்கிறவங்க தான்.
சைதை துரைசாமி நிறைய ஆலோசனைகள் எல்லாம் வழங்கி இருக்கிறாரு. அதை பத்தி ஆரோக்கியமான விவாதத்தை முன்னெடுக்காம விமர்சிக்கிறாங்க அவரை ரொம்ப தரம்.
ஆமாங்க, அவங்கெல்லாம் வந்தாங்கன்னா இவங்கெல்லாம் வெளியே போயிடுவாங்கங்க. அதனால தான் என்ன காப்பாற்றுறதுக்காக நான் பார்க்குறேன். இப்போ பழனிசாமி என்ன பண்றாரு? ஏதாவது ஒரு போராட்டம், ஏதாவது ஒரு பொதுக்கூட்டம், ஏதாவது ஒரு ஊர்வலம், ஏதாவது ஒரு இது மாநாடு ஏதாவது நடத்திருக்காரா? நிற்கிற தேர்தலில் எல்லாம் தோத்தாச்சு. அப்புறம் தேர்தலே நிற்காம நிறுத்தி விட்டாரு. புறக்கணிக்கிறங்கிற பேர்ல கட்சியை காலி பண்ணிட்டார்ல. இன்னைக்கு எங்க இருக்குது இந்த கட்சி? அதை யார் ஆள அவருக்கு ஆலோசகர்கள்லாம் இந்த மாதிரி வீணா போன ஆசாமிகள், கே.பி. முனுசாமி, சி.வி. சண்முகம் போன்ற ஆசாமி தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக கட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதைத்தான் அமித்ஷா சொல்லிட்டாரு, உன்னை காப்பாற்றுறதுக்காக அந்த கட்சி இல்லை அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்ல வேண்டியதா இருக்கு. அதுக்கப்புறம் தானே செங்கோட்டையனை கூப்பிட்டாரு. நீ முடிஞ்சு போட்ட கதை, வெளியே போங்கிறாரு. அது இவங்களுக்கு ஜண்டி கண்டுடுச்சு. ஓ, வெளியே போன அமிச்சிட்டாக்கா நாளைக்கு இடி ரைடு வந்துச்சுன்னா நம்ம கதி என்ன ஆகுங்கிற பயம் தான் கே.பி. முனுசாமிக்கு வந்துருக்கு.
ம்.
அதுக்கு தான் தன்னை காப்பாற்றிக்கிட்டு தான் கத்துறாரு. யார் இந்த சைதை ஜோர்ஷ், யார் இந்த செங்கோட்டையன் கத்துறதுக்கு காரணம் தன்னை இடி ரைடு நம்ம வீட்டுக்கு வந்துச்சா என்ன பண்ணுங்கிற பயத்தில் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு கட்சியை தியாகம் பண்ணுற ஆட்கள். ஏன்னா அந்த கட்சியில் இருந்தவங்க நாங்கள், எங்களுக்கு தெரியும் அவர் யார்.
ம். ம். சைதை துரைசாமி தொடர் தோல்விகள்னு ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாரு. எல்லாரும் என்ன கேட்கிறாங்க, ஏன் ஜெயலலிதா அம்மா காலத்துல தோல்வி இருந்தது இல்லையா, எம்ஜிஆர் காலத்துல இருந்தது இல்லையான்னு கேட்கிறாங்க.
அவர் சொன்னது என்ன சொன்னார்?
தொடர் தோல்விகள்.
தொடர் தோல்விகள். ஜெயலலிதா ஒரு தடவை தோத்தாங்க.
பழனிசாமிக்கு என்ன பேரு? ஏன்னா நான் சொன்னாக்க அது இல்லைன்னு சாதிக்க ஆரம்பிப்பீங்க, அது நீங்கள் சொல்லுங்க. பழனிசாமிக்கு என்ன பேரு? ஜெயலலிதா தோத்தாலும் எலெக்ஷன் நின்னாங்க. உண்மையை சொல்லப்போனால் சீமானை விட கேவலமானவருங்க பழனிசாமி. தோத்தாலும் பரவாயில்ல, டெபாசிட் போனாலும் பரவாயில்ல, தேர்தல் தேர்தல் நிற்கிறாரு, கட்சி இருக்கிறத காட்டிக்கிட்டு இருக்காருங்க சீமான். ஒரு ஆள் ஓட்டு போடலைன்னா கூட கட்சியை நடத்திக்கிட்டு இருக்காரு. எலெக்ஷன்லேயே 3 எலெக்ஷன்ல நிற்கல வந்தாள், கட்சியை காணாம போட்டார். எங்க இருக்குது கட்சி? பழனிசாமி பேர்ல ஒரு கட்சி இருக்குதா இப்போ? 3 எலெக்ஷன்ல நிக்கல, கேட்டா புறக்கணித்து விட்டாரு. அப்ப சமூக நீதி கட்சியா மாறிட்டியா? திராவிட கழகம் மாதிரி? இனிமே நீ எலெக்ஷன் நிக்க போறது இல்லையா? நீ என்னைக்கு ஜெயிக்கிற மாதிரி ஒரு நிலைமை வருது, என்னைக்கு நீ எலெக்ஷன் நிக்கிறது? எங்க இருக்குது கட்சி? அதனாலதான் அமித்ஷா கூப்பிட்டு போதும்பா நீ போ போ அப்படின்ட்டார். அது இவருக்கு பயம் வந்துருச்சு. பழனிசாமி கூட இருக்கிறதுக்கு காரணமே என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் நம்ம மேலே பாயாதுங்கிற நம்பிக்கையில தான் இவ்வளோ பேர் எங்கள் கையில் வச்சுக்கிட்டு இருந்தாரு. அது இல்லைன்னும் போது அவர் விட்டு எல்லாரும் மாஸ் எக்ஸோடஸாக வெளியே போயிடுவாங்க. முனுசாமி அதுக்கு தான் பயப்படுவார். ஏடா இது நம்முடைய ஆர்ச் ரைவல் தம்பிதுரை வச்சு அமித்ஷா பேசிக்கிட்டு இருக்காரு, பழனிசாமி வெளியே போடுறாங்க, நம்ம கதி என்ன ஆகுங்கிற பயத்தில் தான் இவங்கெல்லாம் கட்சியிலேயே இல்லை, இது கட்சியிலேயே கட்சியை விட்டு விலக்கப்பட்டு நீக்கப்பட்ட ஒரு ஆசாமி கத்திக்கிட்டு இருக்காரு. அதை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு வந்து MGR டிவின்ற பேரில் ஒரு டிவியில் அவருக்கு வந்து ப்ரமோட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. புரியல.
ம். ம். சைதை துரைசாமி சொல்ற ஆலோசனை எல்லாம் கேட்கலன்னா என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
கேட்கறது கேட்காது உங்கள் இஷ்டம். அவர் தனக்கு தெரிஞ்ச ஆலோசனைகளை சொல்றாரு, கட்சியை காப்பாற்றுறதுக்கு முடிவு சொல்றாரு. சில
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, இது இப்படி செய்யலைன்னா கட்சி காணாம போயிரும், இல்லாம போயிரும்ன்ற அளவுக்கு சொல்றாரு.
இல்லைங்கிறது தானே உண்மை, இல்லைங்கிறது தானே உண்மை. கடைசியாக நடந்த தேர்தல், ஈரோடு தேர்தலில் நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா சொன்னால் உங்களுக்கு புரியுமா என்னமோ தெரியாது. 45,000 ஓட்டு இளங்கோட ஏற்று வாங்கினாங்க அதிமுக, அதை பழனிசாமி திமுக வாங்குச்சு. அந்த ஓட்டு எங்கே போச்சு? அந்த 45,000 ஓட்டு எங்கே போச்சு? அது விழுந்திருந்தாக அந்த சீமான் டெபாசிட் வாங்கியிருப்பார்ல. கரெக்டாக இளங்கோனை ஏற்று நின்ன போது நான் சீமான் 12,000 ஓட்டு வாங்கினார், பாஜக 12,000 ஓட்டு வாங்குச்சு. அந்த 12 12 24,000 ஓட்டு மாத்திரம் தான் விழுந்தது. மறுபடியும் பழனிசாமி விழுந்திருந்த அந்த 45,000 ஓட்டு விழுந்திருந்தாக்க டெபாசிட் வாங்கியிருப்பார் அவர். ஜெயிச்சிருக்க மாட்டாருங்கிறது வேறு விஷயம், டெபாசிட் வாங்கியிருப்பார்ல, போச்சுல்ல. அந்த 45,000 பேர் எங்கே போனாங்க? கட்சி விட்டு எல்லாம் போயிட்டாங்க. அதை தான் அவர் சொல்றாரு, இப்படியே போனாக்க கட்சி காணாம போயிடும்.
தேர்தலில் நின்னாலாவது நான் அடுத்த தேர்தல் நம்ம ஜெயிப்போங்கிற நம்பிக்கை இல்லாத தொண்டை இருப்பான். தேர்தல்லையும் அவர் நிற்கல, 3 தேர்தலாக நிற்கவும் இல்லை. அப்புறம் அந்த கட்சியில இருந்து தொண்டை என்ன பண்ணுவோம்? எதுக்காக தொண்டை இருக்கணுங்க சொல்லுங்க? எனக்கு தெரிஞ்ச அரசியல் சொல்றேன். உங்க MGR TV அரசியல் என்னன்னு எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச அரசியல் இருந்தாக்கா சமூக நீதிக்காக போராடுறதுன்னா திராவிடர்களுக்கு மாதிரி தேர்தலே இல்லாம அதுக்காக போராடிட்டு நிற்கணும். சுப வீரபாண்டியன், கொளத்தூர் மணி, வீரமணி ஆகியோரெல்லாம் என்ன பண்றாங்க? சமூக நீதிக்காக அவங்க தேர்தல் அரசியலுக்கு வரல. அது மாதிரி கட்சியை மாத்திட்டாரு இவர். தேர்தல் அரசியலுக்கு வரலன்னு கட்சியை மாத்திட்டாரு. அப்புறம் அந்த கட்சியில எவன் தொண்டனா இருப்பான்? அதைத்தான் சைதை துரைசாமி சொல்றாரு. அது உடனே பொழைக்கிறதுக்கு வந்த இந்த kpmunusamy மாதிரி ஆட்கள் வந்து கத்துனாங்க. பழையபடி தலைவர்கள்கிட்ட போச்சுன்னா நம்மளெல்லாம் ஓரம் கட்டிடுவாங்க, ஜெயலலிதா விஷயமெல்லாம் வெளியில வந்ததுன்னா நம்மளை ஓரம் கட்டி வெளியே தோத்துடுவாங்கிற பயத்துல கத்துறது. விஷயம் இருக்கிற பாம்பு நல்ல பாம்பை விட தண்ணி பாம்பு பெருசா படம் எடுக்கும். சீரும் பார்த்துருக்கீங்களா? விஷயம் இல்லை, விஷயம் இருக்கிற பாம்பு அமைதியாக போயிட்டு இருக்கு. அது அனாவசியமாக பாம்பு நல்ல பாம்பு படம் எடுக்காது. தண்ணி பாம்பு வரும்போது அப்படியே சீறிட்டு எகிரியெல்லாம் குதிக்கும். அந்த மாதிரி ஆள் இந்த kpmunusamy.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.